அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்று வைகாசி மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை, ஆங்கில தேதி இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம், உத்தராயணம் வசந்தரதௌ, வைகாசி மாதம் ரிஷப மாதம், கிருஷ்ணபட்சம் நவமி திதி, புதன்கிழமை, சௌமிய வாசரம், சதயம் பிற்பகல் ரெண்டு ஐம்பத்தி ஏழு வரை, பிறகு பூரட்டாதி. வைத்திருதி நாம யோகம், தைத்துளம் கரஜை கரணம். நல்ல நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணியிலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை பகல் பத்து முப்பது மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரை. சூரிய உதயம் காலை ஐந்து நாற்பத்தி ரெண்டு ஏஎம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ஒம்பது பிஎம். சந்திராஷ்டமம் ஆயில்யம் மகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று நவமி. அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன் நலமுடன்.